ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் நூத்தி ஐந்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் ராமானுஜருடைய தாசர்கள் எங்கே எழுந்தருளி இருக்கிறார்களோ அங்குதான் நான் இருப்பேன் என்று தெரிவிக்கிறார். ஏன்னா இதற்கு முந்தைய பாசுரத்துல என்ன சொன்னார்னா, உலகியல் வாழ்க்கையாகவே இருந்தாலும் ராமானுஜருடைய அனுபவம் கிடைக்கும்னா இங்கேயே நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன், வைகுண்டமாகவே இருந்தாலும் ராமானுஜருடைய அனுபவம் அங்கு கிடைக்காதென்றால் அந்த வைகுந்தமும் வேண்டான்னார். அப்போ ஒரு சிலர் திருவரங்கத்தமுதனாரிடம் கேட்டார்களாம், இங்க இப்படி சொல்றீங்களே, இந்த உலகியல் வாழ்க்கை என்று சொன்னால் அது மட்டமானது என்று பெரியோர்கள் வெறுப்பார்கள், வைகுண்டத்துக்கு போக வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். நீங்க தலைகீழ ராமானுஜரோடு இருக்கும் பாக்கியம் கிடைச்சதுன்னா இங்க இருந்தாலும் ஓகே, ராமானுஜர் பக்கத்துல இருக்க மாட்டார்னா வைகுந்தம்னாலும் வேண்டாம் என்கிறீர்களே என்று ஒரு சிலர் கேட்டார்களாம். அதுக்கு திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்கிறார், ஹனுமானுக்கு ராமபிரான் வைகுந்தம் தருகிறேன்னு சொன்னான். ஆனா ஹனுமான் என்ன சொன்னார்? ராம நாமத்தை சொல்லிக்கொண்டு ராமாயணத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பாக்கியத்தை விட வைகுந்தம்ங்கிறது வசதி இல்ல, பூமியில் இருந்து கொண்டு ராமனுடைய அடியார்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்துல நான் இருந்துடுறேன், எங்க ராமாயண உபன்யாசம் பண்றாளோ அந்த இடத்துல நான் போய் உட்காந்துக்கிறேன், எங்க ராம நாமம் பாடுகிறார்களோ கண்களில் கண்ணீரோடு கை கூப்பி கொண்டு இருக்கிறேன். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத்த மஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம்னு ஹனுமான கொண்டாடுகிறோம் அல்லவா? ஒரு ராமனுக்கு அனுமான் இருந்தது போல ராமானுஜருக்கு இந்த அமுதன் இருந்து விட்டு போகிறேன். அதனால ராமானுஜதாசர்கள் எங்கெல்லாம் ராமானுஜருடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்தில் இருக்கும்போது கிடைக்கும் ஆனந்தம் இருக்கே, அதுக்கு மேல எனக்கு வைகுந்தமோ வேறு எந்த லோகமுமே பெருசா ஆனந்தமா இருக்க போறதில்லை. அதனால ராமானுஜருடைய தாசர்கள் ஒன்று கூடி ராமானுஜருடைய நாமங்களை எங்கே பஜனை பாடுறாளோ அந்த இடத்தில் எல்லாம் ராமாயணம் பாடும் இடத்தில் அனுமான் இருப்பது போல் அடியேன் இருக்கணும். இதை திருவரங்கத்தமுதனார் தெரிவிப்பதுதான் நூத்தி ஐந்தாவது பாசுரம். செழுந்திரை பாற்கடல் கண் துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்து இருப்பார் நெஞ்சில் மேவு நல் ஞானி நல் வேதியர்கள் தொழுந்திருப்பாதன் இராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்து இறைத்து ஆடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. செழுந்திரை பாற்கடல் கண்துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நல் ஞானி நல்வேதியர்கள் தொழுந்திருப்பாதன் இராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்திரைத்து ஆடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. இந்த பாட்டுல ராமானுஜருக்கு ரெண்டு முக்கியமான அடையாளங்கள் சொல்கிறார். முதல் அடையாளம், பெருமாளே கதின்னு சரணாகதி செய்த மகான்கள் இருக்கிறார்களே, அந்த மகான்கள் திருவுள்ளத்தில் ராமானுஜர் எப்போதும் எழுந்தருளியிருப்பார். ரெண்டு, நல்ல வேதம் வல்ல பெரியோர்கள் இருக்கிறார்களே, அவ எப்போதும் ராமானுஜர் திருவடிகளை அடிபணிவார்கள். அப்ப சரணாகதர்கள் மனத்தில் நிலைத்து நிற்பவர் ராமானுஜர், வேதம் வல்லார்களாலே வணங்கப்படும் திருவடிகளை கொண்டவர் ராமானுஜர். அதை சொல்லி ஆரம்பிக்கிறார். முதல் அடையாளம், சரணாகதர்கள் ராமானுஜரை நெஞ்சில் வைத்து போற்றுவார்கள். செழுந்திரை பாற்கடல் கண் துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவுநல் ஞானி. பாற்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள் திருவடியில சரணாகதி செய்த மகான்கள், அவா உள்ளத்துல ராமானுஜர் இருப்பார். எப்பேற்பட்ட பாற்கடல்? செழுந்திரை பார்க்கடல்னார். திரை என்றால் அலைன்னு அர்த்தம். திரை பார்க்கடல்னா அலைகள் அப்படியே வீசக்கூடிய பார்க்கடலாம். எதனாலன்னா அந்த பார்க்கடல்ல பெருமாள் பள்ளி கொண்டு இருக்காரோ இல்லையோ, பள்ளி கொண்ட பெருமாளுக்கு ஒரு டோலோத்சவம், ஊஞ்சல் உற்சவம் நடத்தணும்னு திருப்பாற்கடல் ஆசைப்பட்டுதான். ஊஞ்சல் உற்சவம் நடத்த என்ன வழின்னு பார்த்துதான். இந்த பக்கம் அலை, அந்த பக்கம் அலை, இந்த பக்கம் அலை, அந்த பக்கம் அலைன்னு அந்த waves to and fro to and fro போயிட்டு வருது. அந்த பார்க்கடல்ல ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு இருக்கும் பெருமாளுக்கு ஊஞ்சல் முன்னே போய் பின்னே வந்து முன்னே போய் பின்னே வந்து ஒரு டோலோத்சவம் நடக்கிறது போல இருக்கான். அதான் திரை பார்க்கடல். அந்த அலைகள் பெருமாளுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடத்தக்கூடிய திருப்பாற்கடல். அங்க பள்ளி கொண்டு இருக்கும் பெருமாள். பெருந்திரை இல்ல, செழும் திரை பார்க்கடல். செழும்னா பெரியது, பெருமை மிக்கதுன்னு அர்த்தம். எவ்வளவு பெருசுன்னா பெருமாள் தன்னுடைய ரெண்டு திருக்கரங்களையும் ரெண்டு திருவடிகளையும் நல்லா நீட்டிண்டு பள்ளி கொண்டாலும் கூட பார்க்கடலுக்கு அதில் பார்க்கடல்ல அதுக்கு இடம் இருக்குமா? ஏன்னா எம்பெருமானுடைய திருமேனி என்பது அளவில் அடங்காதது இல்லையா? அந்த பெரிய பெருமாள் தனது பெரிய திருக்கரங்களையும் பெரிய திருவடிகளையும் நீட்டிக்கொண்டு சயனித்தாலும் அதற்கு நல்ல இடத்தை தரக்கூடியதாக, நல்ல ஸ்பேஸ் கொண்டது அந்த பார்க்கடல். அதனால செழும்னா இந்த இடத்துல பெருமை மிக்க பெரியதாக இருக்கக்கூடியன்னு அர்த்தம். அப்ப செழும் பார்க்கடல் பெருமாளே பள்ளி கொள்ளக்கூடிய அளவுக்கு பெருசா இருக்கு. திரை பார்க்கடல், அந்த அலைகளால பெருமாளுக்கு ஊஞ்சல் உற்சவமே நடத்துறது. அந்த பார்க்கடல் பால் நிரம்பி அந்த திருக்கடலிலே, திருப்பாற்கடலிலே கண் துயில் மாயன். கண் துயில், அங்கே கண் அதுக்காக தூங்குறாருன்னு இல்ல, துயில்னா தூக்கம்னு அர்த்தம். கண் துயில்னா கண்ணு தூங்குறாருன்னு அர்த்தம் இல்ல, கண்ணு மட்டும்தான் தூங்குற மாதிரி இருக்குமா, உள்ளுக்குள்ள முழிச்சுன்னு இருக்காருன்னு அர்த்தம். இந்த பாட்டு எவ்வளவு அழகா அமைச்சிருக்காரு பாருங்க. செழுந்திரை பார்க்கடல் துயில் மாயன் இல்ல, கண் துயில் மாயன். எக்ஸ்டர்னலா பார்த்தா பெருமாள் கண்ணை மூடின்னு இருப்பாராம். ஓஹோ பெருமாள் தூங்குறாரோன்னு நினைச்சுட்டு இருப்போம். கண் துயில், கண்ணு மட்டும்தான் மூடின்னு இருக்கும், உள்ளுக்குள்ள உலகத்தை எப்படி காப்பது என்ற சிந்தனையிலேயே பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் செழுந்திரை பார்க்கடல் கண் துயில் மாயன். அது என்ன மாயன் அப்படின்னா, மாயன்னா வியக்கத்தக்கவன், ஆச்சரியமானவன் அர்த்தம். என்ன எங்க ஆச்சரியம் என்றால், பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல விளக்கிறார், பார்க்கடல்ல பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கும் அழகு இருக்கே, அந்த அழகுதான் ஆச்சரியம். அதை வார்த்தைகளால வர்ணிக்கவே முடியல.
ஆச்சரியமான அழகு, ஒண்டர்ஃபுல் பியூட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி அழகா இருக்காராம். திருக்குடந்தை ஆண்டவன்கிற மகான் ரொம்ப அனுபவிச்சு சாதிப்பார். பெருமாள் என்னதான் நின்ன திருக்கோலத்துல இருந்தாலும் அமர்ந்த திருக்கோலத்துல இருந்தாலும் இந்த பள்ளி கொண்ட பெருமாள்னு படுத்துட்டு இருக்காரே, படுத்துட்டு இருக்க பெருமாளுடைய அழகு வேற எந்த பெருமாளுக்கும் வராதும்பார். அது ஏதோ ஒரு மாயம், ஏதோ ஒரு வியப்பது, ஏதோ ஒரு தனி அழகு படுத்துட்டு இருக்கும்போது அவருக்கு வந்துடுறது. அதான் செழுந்திரை பாற்கடல் கண் துயில் மாயன். அவ்வளவு அற்புதமாக ஆச்சரியமாக பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் செழுந்திரை பாற்கடல் கண் துயில் மாயன். அவன் திருவடியில சரணாகதி செய்த மகான்கள். அதான் திருவடி கீழ், அந்த பெருமாளுடைய திருவடிகள் இருக்கே, அந்த திருவடி கீழ், அந்த திருவடிகளுக்கு கீழே விழுந்திருப்பார். விழுந்து என்றால் அடிபணிந்துன்னு அர்த்தம். பிசிக்கலா போய் திருப்பாற்கடல்ல விழறதுன்னே இல்லை, பாற்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள் நினைத்து கொண்டு வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டுன்னு பாற்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாளை தியானித்து விழுந்து அந்த எம்பெருமான் திருவடிகளையே மானசீகமாக அடிபணிந்து இருப்பார். அவன் திருவடிகளே தஞ்சம் என்ற உறுதியோடு சரணாகதி செய்து இருப்பவர்னு அர்த்தம். அப்ப திருவடி கீழ் விழுந்திருப்பார்னா பாற்கடல்ல போய் பிசிக்கலா திருவடியை பிடிச்சவான்னு இல்லை, அந்த பெருமாள் திருவடிகளை உள்ளத்தில் தாங்கி கொண்டு அவனே கதி காப்பான்கிற உறுதியோடு எந்த சரணாகதர்கள் இருக்காளோ அவாதான் திருவடி கீழ் விழுந்திருப்பார். அதுக்கு நம்ம ஊர் பெருமாள் பக்கத்துல உள்ள திவ்யதேச பெருமாளையே சொல்லிடலாமே, எதுக்கு பாற்கடல் பெருமாளை சொல்லணும்னா அதுக்கு ஒரு சுவையான காரணம் இருக்கு. என்ன காரணம் என்றால், பாற்கடலுக்கு பெருமாள் ஏன் வந்தார்னா, தேவர்களுக்கு வைகுந்தம் வரை போய் பெருமாளை பற்றுவதற்கு கஷ்டமா இருந்தது. அந்த தேவர்களுக்கு ஆக்சசிபிளா அணுகும்படியான ஒரு இடத்தில் இருக்கணுங்கிறதுக்காக வைகுந்தத்திலேருந்து இறங்கி பாற்கடலுக்கு வந்து பள்ளி கொண்டார் பெருமாள். இதுல விஷயம் என்னன்னா, தேவர்கள் என்னதான் நம்மளை விட பெரிய ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் கூட தேவர்கள் பெருமாளையே அடைஞ்சு கைங்கரியம் பண்ணணும், முக்தி அடையணும் அதெல்லாம் விரும்ப மாட்டார்கள். தேவர்களுக்கு தங்கள் காரியம்தான் ஆகணும். கொஞ்சம் செல்ஃபிஷ் இன்டென்ஷன் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு நிறைய உண்டு. அந்த செல்ஃபிஷான சுயநலவாதிகளான தேவர்களுக்காகவே ஒருத்தன் அவ்வளவு தூரம் இறங்கி வந்து பாற்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கான்னா அவனையே நம்பி இருக்கும் அடியார்களான நமக்கு எவ்வளவு அனுகிரகம் பண்ணுவான். அதை நினைச்சு நினைச்சு பாற்கடல் பெருமாளை அடியார்கள் தியானிப்பாளாம். அப்ப பாற்கடல்ல உள்ள பெருமாளை நாம போய் ஆக்சஸ் பண்ண போறோம்னு அர்த்தம் இல்லை. ஆனால் அந்த பாற்கடலுக்கு வந்து அவர் தேவர்களுக்கு செய்த உதவியை நினைச்சு பார்த்தோம்னா தன் காரியத்துக்காக சுயநலத்தோடு போகும் இந்திரன் போன்றவர்களுக்கே இவ்வளவு பண்றாருன்னா நம்ம ராமானுஜரின் பரிந்துரையோடு அவனையே அடைந்து கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆசையோடு போனோம்னா நமக்கு எவ்வளவு அனுகிரகம் பண்ணுவார். அதை புரிந்து கொண்டு செழுந்திரை பாற்கடல் கண் துயில் மாயன் திருவடி கீழ் அந்த பெருமாளுடைய ரெண்டு திருவடிகளையே பற்றி கொண்டு விழுந்திருப்பார். அதுவே தஞ்சம் என்று உறுதியோடு யார் இருக்காளோ அந்த பக்தர்கள் சரணாகதர்கள் நெஞ்சில் அவ உள்ளத்துக்குள்ளே மேவு நல் ஞானி ராமானுஜர் தான் நல் ஞானியாக, மிகச்சிறந்த ஞானியாக. மேவுதல் அப்படின்னா பொருந்தி இருத்தல்னு அர்த்தம். மேவு நல் ஞானினா அவ உள்ளத்துல முதல்ல ராமானுஜரை வைத்துத்தான் போற்றுகிறார்களாம். ஏன்னா ராமானுஜர் வந்து உலகத்துக்கு சரணாகதிங்கிற விஷயத்த உபதேசம் பண்ணலைன்னா நாம திருவடிக்கீழ் விழுந்திருக்கவே முடியாதே. அப்ப அவ திருவடிக்கீழ் விழுந்திருக்கிறார் என்றால் அதற்கு வழிகாட்டி கொடுத்தவரே ராமானுசர். எப்பேற்பட்ட ஞானி ராமானுசர்! சரணாகதி என்ற உயர்ந்த ஞானம். அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சிலர் ஞானத்தையே முக்கியமாக சொன்னார்கள், ஆனா ராமானுஜர் வந்து எமோஷ்னலா பக்தி பண்ணு சரணாகதி பண்ணுன்னு சொல்லிட்டார் அப்படின்னு நினைப்பார்கள். இல்ல, ராமானுஜர் சொன்ன பக்தி சரணாகதிங்கிறதும் ஒரு விதமான ஞானம்தான். அறிவில்லாம பக்தி பண்ண முடியுமா? பகவானை காதலிக்கணும் விரும்பணும்னா அதுக்கும் அறிவு இருக்கணும் இல்லையா? அறிவுதான் கனிந்து, ஞானம் கனிந்துதான் பக்தியாக உருவாருது. அது போல சரணாகதினாலும் அதுவும் ஒரு ஞானம். ஏன்னா எனக்கு இறைவன் தான் தஞ்சம், என்ன என்ன ஆனாலும் இறைவன் காப்பாத்துவான்னு நம்புறேன் இல்லையா? அறிவில்லாம நம்ப முடியுமா? அதுவும் ஒரு ஞானம். அந்த ஞானத்தை கொடுத்தவர், நல்ல ஞானத்தை கொடுத்த நல்ல ஞானி ராமானுசர். அதனால மேவு நல் ஞானி, நெஞ்சில் மேவு நல் ஞானி. அந்த சரணாகதர்கள் ஒத்தொத்தர் உள்ளத்திலும் பார்த்தால் ராமானுஜரை அப்படியே பொருத்தி வைத்திருக்கிறார்கள், நன்றாக விரும்பி எழுந்தருள பண்ணி இருக்கிறார்கள், நன்றி விசுவாசத்தோடு ராமானுஜரை நினைக்கிறார்கள். பாற்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள் திருவடிகளையே தஞ்சமாக பற்றிய மகான்கள் ஒத்தொத்தரும் தங்கள் நெஞ்சிலே ராமானுஜரை பொருத்தி வைத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்டவர் ராமானுஜர். அடுத்து இரண்டாவது அடையாளம் ராமானுஜருக்கு சொல்கிறார், நல்வேதியர்கள் தொழுந்திருப்பாதன் இராமானுசன். நல் வேதியர்கள், வேதியர்னா வேதம் வல்ல வைதிகர்னு அர்த்தம். நல்வேதியர்னா பரம வைதிகர். அது என்ன வெறும் வேதியருக்கும் நல்வேதியருக்கும் என்ன வித்தியாசம்னா, வேதத்தை மட்டும் அத்தியனம் பண்ணா அவர் வேதியராம். அந்த வேதத்தின் ஆழ்பொருள் என்னங்கிறத ஆச்சாரியன் அருளாலே அறிந்து கொண்டவருக்கு நல்வேதியர்னு பேராம். அப்போ நல்வேதியர் வேதத்தோட டெக்ஸ்ட் மட்டும் இல்லாமல் அதனுடைய அர்த்தத்தையும் ஆச்சாரியன் அருளால் யார் புரிந்து கொண்டார்களோ அந்த நல்வேதியர் தொழும் திருப்பாதன். தொழுதல்னா கைகூப்பி வணங்குதல், திருப்பாதன் திருனா அழகான, பாதம்னா திருவடி. நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன், நல்ல வேதம் படிச்சவா அத்தனை பேரும் ராமானுஜர் திருவடிகளை கைகூப்பி தொழும்படியாக. திருப்பாதன் அப்படின்னா பாதத்தை உடையவர்னு அர்த்தம். பாதம்னா ஃபீட், பாதன் அப்படின்னா அந்த ஃபீட், திருவடிகளை கொண்டவர்னு அர்த்தம். தொழும் திருப்பாதன் இராமானுசன். ராமானுஜர் திருவடிகளை கைகூப்பி வணங்குறாளாம். அவளுக்கு தான் அந்த அருமை தெரியும். ஏன்னா வேதத்துக்கு எத்தனையோ பேர் தப்பு தப்பா ஏதேதோ அர்த்தம் சொன்ன காலத்துல ராமானுஜர் மட்டும் அவதாரம் பண்ணி வேதத்தின் பொருளை விளக்கலைன்னா இந்த வேதத்தின் அர்த்தம் இன்னதாங்கிறது நாம ரசிக்கவே முடியாமல் சுவைக்கவே முடியாமல் போயிருக்கோம். நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் இராமானுசன். அந்த நன்றியோடு வேதியர்கள்லாம் அவர் திருவடிகளை கைகூப்பி வணங்குகிறார்கள். அப்ப ஒரு பக்கம் சரணாகதர்கள் நெஞ்சில் வைத்து ராமானுஜரை போற்றுகிறார்கள், இன்னொரு பக்கம் நன்கு வேதம் வல்லார்கள் அவர் திருவடிகளை நோக்கி கைகூப்பி வணங்குறா. இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்றார், நீங்கள் கேட்டீர்களே அங்கே இருப்பியா இங்கே இருப்பியா எங்க இருப்பேன்னு, எனக்கு அதுவா இதுவாங்கிறது விஷயம் இல்லை. ராமானுஜதாசர்கள் எங்கே ராமானுஜர் நாமங்களை பாடியாடி மகிழ்கிறார்களோ அதுதான் அடியனுக்கு இருப்பிடமாக இருக்க போகிறது. அதனால ராமானுசனை தொழும் பெரியோர், அப்படிப்பட்ட ராமானுசர் இருக்கிறாரே, அந்த ராமானுசரை தொழும் கைகூப்பி வணங்கக்கூடிய பெரியோர் எத்தனையோ மகான்கள் இருக்கிறார்கள். ராமானுஜரை கைகூப்பி வணங்கிய மகான்கள்லாம் யாருன்னா கூரத்தாழ்வான், முதலியாண்டான், நடாதுராழ்வான், எம்பார், பிள்ளான், பிள்ளை உறங்காவில்லி தாசர், கொமாண்டூர் இளையவில்லி ஆச்சான், ஒத்தொத்தரும் திருநாமத்தை சொன்னாலே அவ்வளவு ஏற்றம். அப்படிப்பட்ட மகான்கள் ராமானுசரை தொழும் பெரியோர். அப்ப நல்வேதியர்கள் தொழுந்திருப்பாதன் ராமானுசனை தொழும் பெரியோர். எங்கெல்லாம் ராமானுஜரை வணங்கக்கூடிய அந்த பெரியோர்கள் எழுந்து இறைத்து ஆடும் இடம்னர்.
எழுந்துன்னா சும்மா உட்கார்ந்து எழுந்துக்கிறதுன்னு அர்த்தம் இல்லையா? பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார், ராமானுஜருடைய குணங்களை அப்படியே சிந்திக்கிறாளாம், இருப்பு கொள்ளாம எழுந்துக்கிறாளாம். தன்னடையே அப்படியே அவளுக்கு ஆடணும், ராமானுஜருடைய நாமங்களை பாடி ஆடணும்னு தோன்றதான். அதனால தன்னை மறந்து அவ எழுந்துக்கிறாளாம். ஒரு கவிஞர் பாடினார் இல்லையா, பாடுவோர் பாடினால் ஆடத் தோன்றும். அது அப்படியே ஒரு நல்ல பாட்டு வந்துருச்சுன்னா பாட்டில் சுவை இருந்தால் ஆட்டம் தானே வரும், கேட்கும் இசை இருந்தால் தா கால்கள் தாளமிடும். அப்போ அது வந்து ஒரு மெக்கானிக்கலா வரது இல்ல, அந்த இசைவும் அந்த இசையும் கலந்து வந்ததுன்னா, அதோடு அந்த பக்திங்கிற எமோஷன் சேர்ந்ததுன்னா எழுந்து தானா அவர்களுக்கு ஆனந்தத்துல எழுந்துக்கணும்னு தோன்றதான். இறைத்து, இறைத்துன்னா ஒலி எழுப்பின்னு அர்த்தம். எதை? ராமானுஜருடைய வெவ்வேறு நாமங்களை ஆச்சரியமாக பஜனையாக அவர்கள் பாடி ராமானுஜா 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 என்று அவர் நாமங்களை சொல்லி இறைத்து, அப்ப தானே எழுகிறார்கள், இறைத்து ராமானுஜர் நாமங்களை பாடுகிறார்கள். பாடினதோடு நிக்கல, அந்த ஆனந்தத்தின் வெளிப்பாடாலே ஆடும் இடம் நாட்டியமும் ஆடுகிறார்கள். பெருமாளை சேவிக்கும் போது கும்பிடு நட்டமிட்டாடி கோகு கட்டுண்டு உழலாதார்னு நம்மாழ்வார் பாடினார். கார்மேகத்தை பார்த்து மயில் ஆடுவது போல கார்வண்ணனாகிய எம்பெருமானை பார்த்து நாம் ஆட வேண்டும் என்றார். அது போலதான் ராமானுஜரை சேவிக்கும் போது அவர் குணங்களை சிந்திக்கும் போது எழுந்து அந்த பக்திங்கிற எமோஷன்ல எழுந்து இறைத்து அவர் நாமங்களை பாடி ஆடும் ஆனந்தத்தின் மேலிட்டாலே அந்த பெரியோர்கள் ஆடுகிறார்கள். அப்போ தொழும் பெரியோர் எழுந்து இறைத்து ஆடும். இந்த ஆடுறதெல்லாம் நாம பண்ணல, பெரியோர்கள் தானே கூரத்தாழ்வானும் முதலியாண்டானும் நடாதூர் ஆழ்வானும் ராமானுஜர்னு சொன்னதும் எழுகிறார்கள், பாடுகிறார்கள், ஆடுகிறார்கள். இதெல்லாம் அவ எங்க பண்றாளோ எழுந்து இறைத்து ஆடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. அவ எந்த இடத்துல இதை பண்ணிட்டு இருக்காளோ அந்த இடம்தான். எந்த இடத்தில் ராமானுஜருடைய புகழ் பேசப்படுகிறதோ பாடப்படுகிறதோ அவரை குறித்து ஆடுகிறார்களோ அந்த இடம் அடியேனுக்கு, இந்த திருவரங்கத்தமுதனாகிய ராமானுஜ தாசனாகிய அடியேனுக்கு இருப்பிடமே. நான் இருக்கக்கூடிய இடமே அதான். பர்மனண்டா எங்க போகணும்? வைகுண்டமா, உலகியல் வாழ்க்கை அதெல்லாம் இல்ல. ஹனுமானுக்கு எப்படி ராமாயணம் பாடினா அந்த இடத்துல ஹனுமான் இருப்பார், போட்டு வச்சுக்கோங்க. திருவரங்கத்தமுதனார் சொல்லிட்டார், ராமானுஜருடைய வைபவம் பாடுவேன்னா எனக்கு ஒரு சீட்டு போடுங்க, அந்த இடத்துக்கு நான் வந்துடுறேன்ட்டார். எழுந்திரைத்து ஆடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. இப்படி ராமானுஜதாசர்கள் எங்கெல்லாம் ராமானுஜர் புகழை பாடுகிறார்களோ அந்த இடத்தில் நான் இருப்பேன் நாராம். இந்த பாட்டுல ஒரு சிறப்பம்சம் இருக்குன்னு போன எபிசோட் பூர்த்தி பண்ணும்போது சொன்னேன் இல்லையா? என்ன சிறப்பம்சம்னா, ராமானுஜதாசர்கள் கூடியிருக்கும் இடம் தான் அடியனுக்கு இருப்பிடம்னு ஒரு பாடி முடிச்சார். பார்த்தா அந்த சபைக்கு ராமானுஜர் எழுந்தருளி விட்டாராம். ஸ்ரீரங்கத்துல, ஸ்ரீரங்கம் பெரிய கோவில்ல திருவரங்கத்தமுதனார் இந்த ராமானுஜ நூற்றந்தாதி நூத்தி எட்டு பாடல்களையும் அரங்கேற்றம் பண்ணி கொண்டு வந்தார். அதுல நூத்தி அஞ்சாவது பாசுரம் இன்று நாம் அனுபவிக்கும் இந்த பாசுரத்தை அவர் சேவித்துக் கொண்டு வருகிறார். ராமானுஜதாசர்களாகிய பல மகான்கள் அமர்ந்து அனுபவித்து ஆஹா என்னே ராமானுஜர் பெருமைன்னு ஆனந்தமா கேட்டுட்டு இருந்தா. ஆனா அந்த சபைக்கு அப்ப ராமானுஜர் வரல. ஆனா இந்த எழுந்திரை தாடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமேன்னு எப்ப சொன்னாரோ அப்போது ராமானுஜ தாசர்கள் உள்ளத்திலும் பக்தி அப்படியே பொங்கி வந்தது. ராமானுஜர் நாமங்களை சொல்லி ஆடிப்பாடி மகிழ மாட்டோமான்னு. பகவன் நாமாவை சொல்லி ஆடிப்பாடினா பெருமாள் வருவார் இல்லையா? அது போல ராமானுஜ தாசர்களும் ஒரு ஆனந்தத்துல அப்படியே ராமானுஜருடைய நாமங்களை ஆடி பாடலாமான்னு நினைக்கும் போது ராமானுஜரே அந்த சபைக்கு வந்துட்டாராம். உண்மையாகவே எல்லோரும் எழுந்தார்கள், இறைத்தார்கள், ஆடினார்கள். இந்த காட்சி அப்படியே நடந்துருத்து. ஏன்னா இப்ப ராமானுஜர் வந்துட்டார்னா உட்கார்ந்துருப்போமா? எல்லாரும் எழுந்து விட்டார்களாம். ராமானுஜர் எழுந்தருளும் போது ராமானுசா ராமானுசா ஸ்ரீபாஷ்யக்காரரே உடையவரே எம்பெருமானாரே அவர் நாமங்களை சொல்லுவா இல்லையா? அந்த ஆனந்தத்தில் கூத்தாடுவார்கள் அல்லவா? அப்படி எல்லோரும் எழுந்தார்கள், சேவித்தார்கள், ராமானுஜர் நாமங்களை பாடினார்கள். இப்போ மூணு பாட்டு மிச்சம் இருக்கு. மிச்சம் இருக்கிற மூணு பாட்டை என்ன பண்றது? இப்போ திருவரங்கத்தமுதனார் எப்படியும் பாடி பூர்த்தி பண்ணி தான் ஆகணும். ஆனால் இப்ப ராமானுஜர் வந்துட்டாருங்கும் போது உக்காந்து பாட முடியாது இல்லையா? அதனால அடுத்த மூன்று பாசுரங்களையும் நின்று கொண்டே சேவித்தார்களாம். அந்த நின்று கொண்டு சேவிச்சதுனாலதான் ராமானுஜ நூற்றந்தாதிக்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்பு என்னங்கிறத அடுத்து சொல்றேன். ஆக இந்த பாட்டு பூர்த்தி பண்ணும்போது அந்த சபைக்கு ராமானுஜரே எழுந்தருளியதால் உண்மையாகவே எல்லோரும் எழுந்திரைத்து ஆடிவிட்டார்கள் என்பது இந்த பாட்டுக்கான சிறப்பம்சம். அதன் நெட் எஃபெக்ட் என்னங்கிறத அடுத்த பாட்டில் சொல்கிறேன். ஆக செழுந்திரை பாற்கடல் கண் துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நல் ஞானி நல்வேதியர்கள் தொழுந்திருப்பாதன் இராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்திரைத்து ஆடுமிடம் அடியேனுக்கு இருப்பிடமே. திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள் திருவடிகளிலே சரணாகதி செய்த மகான்கள், அவ உள்ளத்தில் பொருந்தி இருக்கும் ஞானி ராமானுசர். நன்கு வேதம் வல்லார்கள், அவர்கள் போற்றக்கூடிய திருவடிகளை கொண்டவர் ராமானுசர். அப்படிப்பட்ட ராமானுஜரை தொழக்கூடிய மகான்கள் எழுந்து பாடி ஆடக்கூடிய இடம் எதுவோ அதுதான் என்றென்றும் அடியேனுக்கு இருப்பிடம். அந்த இடத்தைத்தான் அடியேன் அடைய விரும்புகிறேன் என்பது பாசுரத்தின் கருத்து. இதற்கு அடியேன் வழங்கக்கூடிய ஆங்கில வடிவம், Ramanuja is the indweller of the hearts of people who have surrendered to the feet of the Lord who is reclining on the Milky Ocean. Ramanuja's feet are worshipped by the great scholars of Vedas. The place where the great devotees of Ramanuja rise, sing and dance, immersing themselves in the glories of Ramanuja will be my dwelling place என்பது இதற்கான ஆங்கில வடிவம். நீ இதற்கு அடுத்த பாசுரம் ரொம்ப பிரசித்தமான பாசுரம், இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம்ங்கிற பாசுரம். அதுலயும் இந்த ரகசியம் ஒன்று தொடரப்போகிறது. அதை அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
செழுந்திரை பாற்கடல் கண்துயில் மாயன் திருவடி கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவும் நல்ஞானி.
செழுந்திரை பாற்கடல் கண்துகில் மாயன் திருவடி கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவும் நல்ஞானி. நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் ராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்திரை தாடுமிடம் அடியேனு கிருப்பிடமே. நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் ராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்திரை தாடுமிடம் அடியேனு இருப்பிடமே.